இந்த அம்மா பாட்டு எங்கேயோ விட்டு பூச்சி. நான் வந்து வந்து எவ்வளோ நேரம் பார்த்துன்னு இருக்கிறது. அப்புறம் வந்து மட்டும் ஃபோன் அடிச்சு அடிச்சு காமிக்கும், வா வா வான்னு. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணின்னு இருக்கேன். இந்த அம்மாவை காணோம். அப்படியே போட்டோம், நம்ம வீட்டுக்கு போவோம். ஃபோனுக்குன்னு வரட்டும், இப்போ பார்த்துக்கிறேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தேன். இந்த காமு வந்துட்டு போயிட்டுருப்பா. இவளுக்கு வேற ஃபோன் அடிக்கணும். பகவானே ராமராமா, முடியலையே. எடுக்க மாட்டான், எடுக்கவே மாட்டான், வேணும்னே எடுக்க மாட்டான். எடி காமு வந்துட்டேன்டி, கொஞ்சத்தை வந்துட்டு போடி. எனக்கு தெரியாதுடி, நான் போனேன், சீக்கிரம் தான் வந்துடலான்னு பார்த்தேன், ஆனால் லேட் ஆயிடுத்துரி. வாடியம்மா கொஞ்சம். இங்கே பார், ரொம்ப குதிக்காத, வா வந்துட்டு போ கொஞ்சம். இன்னைக்கு மற்ற வேலையெல்லாம் கூட செய்யலைன்னா பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் பத்து பாத்திரம் தேய்ச்சிட்டு துணி காய வச்சுட்டு போயிடு. வாடி அம்மா கொஞ்சம் வா. இவள கெஞ்சி கொஞ்சி கூப்பிடுறதுக்குள்ள நம்ம பிராணன் போகுது. அப்பப்பப்பப்பா, ஏனா சித்த வரையலா இங்க. இந்த மனுஷன் அதுக்கு மேல பண்ணுவாரு. ஒன்னும் காது கேட்டாலும் கேட்காத மாதிரி தான் இருப்பார். ஒன்றும் சொல்ல முடியறதில்ல இப்பெல்லாம், யாரையும் ஒன்றும் சொல்ல முடியறதில்ல. நம்ம தான் புலம்பி புலம்பி தீர்க்க வேண்டியதா இருக்கு. எங்கன்னா சித்த வெளியில போலான்னு போயிட்டு வந்தா ஒரு நிம்மதி இருக்கா? ஆ ராமராமா, முடியல. இந்த மனுஷன் வந்த உடனே அவ்வளோதான், அவர் அவளை சயனிச்சிருவார். நம்ம வீட்டு வேலையெல்லாம் இருக்கு, நம்ம ஆத்து வேலையெல்லாம் இருக்கு. இந்த காமு கிட்ட பேசி பேசி சில வார்த்தைகள் நம்மளோடது மாறிண்டே வருது. இவரெண்டு அப்படி போய் பேசினேன்னா அவ்வளோதான், அவர் மூஞ்ச காமிப்பார். இங்க வரேடா சித்த, ஆகாது, இதெல்லாம் ஆகாது. அவர் இருக்காளே எம்மா எம்மா எம்மா. ஊரு கதையை பேசுறதுக்கு வேணா நல்லா உட்காந்து பேசிட்டு இருப்பா. வேலை செய்யணும் வாடினா வராளா? வரமாட்டா. அப்படியே ஆடி அசைஞ்சு அவ வர்றதுக்குள்ள நம்மளுக்கு பொழுது விடிஞ்சிடும். ம், என்ன முணுமுணுக்கிறேங்க? ஓஹோ, சரி சரி. அவருக்கு என்னைக்கோ ஒரு நாள் சொல்லிட்டேனா, பொம்பளை க இதுல தலையிடாதீங்கோன்னுட்டு, அதனால மனுஷன் அங்கேயே இருந்துக்கிட்டு முணுமுணுத்துட்டு இருக்கார். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வரட்டும் வரட்டும், அந்த கடங்காரி வரட்டும், நான் பேசிக்கிறேன் பேசிக்கிறேன். நான் போக மாட்டேனே இன்னைக்கு, நான் போக மாட்டேன். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு வர்றது?
ஓட்டு நான் ஓட்டுல.
ஃபோன் வருது வருது.
என்னம்மா எவ்வளோ நேரமா உனக்கு அங்கே பார்த்துட்டு இருக்கிறது? இப்போதான் நானே ஊட்டாண்ட வந்தேன். எனக்கு ஊடு வாசலே இல்லையா? உன் கூடவா உட்காந்து இருக்க முடியும்? அதெல்லாம் முடியாது, என்னால் வர முடியாதும்மா. நாளைக்கு தான்மா நான் வருவேன். முடியாது. எவ்வளோ நேரம் எனக்கு வேஸ்ட்டாக போச்சு உன் வீட்டாண்ட வந்து காத்து நின்றுட்டு. நீ பாட்டு ஆடி அசஞ்சின்னு வருவ எங்கன்னா போயிட்டு, நான் வந்து அங்கே காத்துன்னு இருக்கணுமா? முடியாதும்மா, என்னால் முடியாதும்மா. அப்போ நான் ஒன்று பண்ணுறேன், சாமான் மட்டும்தான் தேய்ச்சி தருவேன். ஆ சரி, துணி காய போடுறேன், அவ்வளோதான். சாமான் தேய்ச்சி போடுவேன், துணி காய போடுவேன். நான் வேற எதுவும் இன்னைக்கு பண்ண மாட்டேன். சரி வரேன். ஃபோன் பண்ணி எத்தனை நாழி ஆறுது, இன்னும் வந்து சேரல. அவ இவ பாசா நான் பாசான்னு சில நேரங்கள்ல தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அவளுக்குன்னா நான் பயப்பட வேண்டியிருக்கு. அவ நல்லா ஆடி அசைஞ்சுக்கிட்டு வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி வேலை செஞ்சுட்டு நாலு வீட்டு கதையை பேசிட்டு போயிட்டே இருப்பா. எனக்கு இல்லை இங்க மண்டை காயறது, வருவாளோ மாட்டாளோன்னுட்டு. இவர்கிட்ட சொன்னா அதுக்கு மேல அங்கலாய்க்கிறார். என்னைக்கோ சொல்லிட்டேனா, எங்களுக்குள்ள நீங்களே வரீங்க, பொம்நாட்டிகள் மேட்டர், நீங்க வரப்படாது அப்படின்னு சொன்னதுக்கு இன்னைக்கு என்ன கருவின்னு இருக்கார். என்னத்த சொல்றது? இவளாண்ட நான் படுவேனா, அவராண்ட நான் படுவேனா? என்னமோ போங்கோ. ராமராமா முடியல. வர சத்தம் கேட்கறது, வந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். பாப்போம் பாப்போம். என்னம்மா ஏம்மா உன் வீட்டாண்ட எவ்வளோ நேரமா நின்று நின்றுட்டு போறது? சும்மாவே வந்து வந்து ஃபோன் அடிக்கிறிய, எவ்வளோ நேரம் நின்று காத்துட்டு போனேன் நான். ஒன்றுமே யாருமே வரல. சாவியாவது குத்துட்டு போயிருந்தீங்கன்னா நான் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிருப்பேன். அதுவும் பண்ண மாட்டேன். இப்போ வந்து ஐயா கிட்ட வந்து வச்சுன்னு இருக்கிற, அதெல்லாம் மட்டும் கரெக்டாக செய்வேன். என்னை வறுத்து முந்தியில முடிஞ்சுப்பிய. அதுக்குள்ள எவ்வளோ நேரம் தான் நானும் பார்க்கறது? பார்த்து பார்த்துட்டு நான் போயிட்டேன். வீட்டுக்கு போய் நுழையிற உடனே ஃபோன் அடிக்கிறேன். எனக்கு வீடு வாசலே இல்லை பாரு, உங்க வீட்டாண்டையா உக்காந்து இருப்பாங்க. சரி சரி, நான் சாமான்லாம் தேய்ச்சி வச்சுட்டு வரேன். முதல்ல எனக்கு மண்டை வெடிச்சு போச்சு, அந்த கதையை சொல்றதுக்கு தான் வந்தேன் நான். இரு வரேன், சாமானை தேய்ச்சிட்டு வச்சுட்டு வரேன். சாமான்லாம் தேய்ச்சிட்டோமா, கடகடன்னு முடிச்சிட்டோமா. என் மண்டையை வச்சு போச்சுமா. துணி நம்ம காயப்பட்டோமா. உட உட வந்து உட்காரு, வா வா.
இந்த தாமஸ் இருக்கிறான்ல தாமஸு, அவன் என்ன பண்ணான் நேத்து, இந்த நசீமாவை நைட் ஷோ கூட்டின்னு போயிட்டானான். இதுதான் இந்த ரோடே இப்போ பேசினுக்குது. இதுங்க என்ன சும்மா இருக்கக்கூடாது, யாருக்குமே தெரிஞ்ச மாதிரி இப்படியா போவோங்க. இதுங்க போய் தேட்டர்ல போய் உக்காந்துன்னு படம் பார்த்து நின்றுருக்குதுங்க. அண்ணாண்ட வீட்டாள் ஒருத்தன் இருக்கிறான் பாரு, அவன் சரியான கருணவன், அவன் யாருக்கிட்டையும் ஓட்ட மாட்டான். அவன் என்ன பண்ணான், இதுங்களை பத்தி வத்தி வச்சிட்டான் பாய்கிட்ட. பாய் நசீமாவை என்ன பண்ணுச்சின்னு தெரில, நைட்டெல்லாம் தூங்கல போலகுது. பாய்மா தான் சொல்லிச்சு, அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லிச்சு. அப்புறம் பார்த்தா ஊடே பார்த்தீங்கன்னா ஒரே மயான அமைதி. ஆனால் அந்த பொண்ணு மூஞ்சி நல்லா இல்லை. சரி இங்கே தான் இப்படின்னுட்டு பக்கத்து வீட்டு கிறிஸ்டின் அங்கிள் வீட்டுக்கு போனோம் பாரு, அங்கே அதுக்கு மேலே அந்த பையனை போட்டு அடிச்சிருப்பார் போலகுது. ஒரு கையில் என்னமோ ஒரு காயமாக கிடக்குது, மூஞ்சி போய் வீங்கி போய் கிடக்குது. இந்த ஏண்டி உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியுது? அவ ஆத்துல என்ன மேட்டர், இவ ஆத்துல என்ன மேட்டர், அப்பா உன்னைய வச்சுக்கிட்டு என்னால முடியலடி. நீ ஏண்டி மூக்க போய் நுழைக்கிற? அவ விஷ நல்லா விட்டுருப்பார் போலக்குது. அந்த பையன் மூஞ்சி வீங்கி போய், அந்த அம்மா கிறிஸ்டின் வீட்டு அம்மா பாவம் அழுது அழுது அது மூஞ்சி வீங்கி போய் ஒரே ஊடே ரணகலந்தான் போ. அப்புறம் இதுங்க என்ன பண்ண போகுதுன்னே தெரில. எனக்கா ஒரே மண்டை வெற்றி போச்சு. உன்கிட்ட சொல்லான்னு வந்தா நீ பாட்டு நீ எங்கேயோ போட்ட, நான் என்ன பண்றது? அதுக்குன்னே வந்தேன் நான். என்னதான் பண்ணுவாங்கம்மா இப்படி இந்த குழந்தைங்கள போட்டு செம்ம வாட்டு வாட்டிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்றதுன்னே தெரிலம்மா. ஏண்டி உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியறது? அவ ஆத்து விஷயத்துல நம்ம மூக்க நுழைக்கலாமோ? ஏன் உனக்கு இந்த வேலை? அவ எப்படி என்ன போறா, நம்ம எதுக்கு அவங்களோட இதுக்கு போகணும்? அவ என்ன நைட் ஷூட் போனாலோ இல்லை நைட் ஷோ போனாலோ ஏதோ ஒன்று அதுகள் பார்த்துக்கிறது. நம்ம ஏண்டி அங்கே மூக்க நுழைக்கணும்? நீ சொன்னா கேட்கவே மாட்டியோ? முடியலடி உன்ட்ட. அப்படியே இருந்தாலும் அது அவ மேட்டர், அதுகள் மேஜர். அப்படியே அதுங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னா போராடி தான் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா இவ ஆத்துல முஸ்லீம், அவ ஆத்துல கிறிஸ்டியன், இதுங்க ரெண்டும் மேஜர், அதனால பிரச்சனை இல்லை.
போராடத்தான் வேணும். நம்மளுக்கு எதனா வேணும்னா அடம் பிடிக்கணும், போராடணும். அப்பத்தான் அது அவங்களோட சாமர்த்தியம். நம்ம போய் அதில் பேச முடியுமோ? முடியாது. அதே எங்கள் காலத்துல எல்லாம் எங்கள் தோப்புனார் என்ன பண்ணுறாரோ அதை நாங்கள் பண்ணிட்டோம். அது இப்போ முடியுமோ? என்னோட கல்யாணத்துக்கு இவரை நான் தாலி கட்டுறப்ப தான் பார்த்தேனே, அவரும் அப்படித்தான். இப்போ அதை சொல்ல முடியுமோ? எங்க தோப்புனார் என்ன சொன்னாரோ, அவர் என்ன கோட்டை கிழிச்சாரோ அதை நாங்கள் தாண்ட மாட்டோம். அவர் படி நாங்கள் போயின்னு இருந்தோம். ஆனால் இப்பத்தி இப்பத்தியோட ஜென்ரேஷன் அதை கேட்பாளோ? ஏட்டிக்கு போட்டி பேசுவா. அவளாண்ட யார் மல்லான்றது முடியுமோ? நம்ம தூரம் இருந்து வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். அவ்வளோதான் நம்மளால முடியும். ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அதை பண்ணலாம். அது கூட மற்றவாளுக்கு தொந்தரவு வராம செய்யணும். அதுதான் நம்மளோட இது. வெளியில இருந்துட்டே தான் நம்ம செய்ய முடியும். அவங்க வீட்டில் நம்ம போய் நுழைய முடியுமோ? அதெல்லாம் உனக்கு புரியவே மாட்டேங்குதுடி, எத்தனை சொன்னாலும். சரி சரி, சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பலகாரம் எடுத்து வச்சிருக்கேன், அப்படியே எடுத்துட்டு போயிடு. ஓகேவா?
நீ என்னமோ சுல்வா சொல்லிட்ட, அதுங்க மேஜரு கீஜருன்னுட்டு. நான் மேஜரோ போ, அதுங்க இன்னாதான் என்னாலும் ஊட்ட விட்டுட்டு ஊட்ட அப்பா அம்மா கிட்ட என்ன பயந்து தானே ஆகணும். அவனுங்க ரெண்டு அப்பாங்களும் பார்த்தீங்கன்னா சரியான ஆளுங்க, சும்மா விட மாட்டானுங்க. இந்த ஃப்ரெண்டு கிரெண்டெல்லாம் நம்ம பார்க்குறானுங்க. ரெண்டு பேரும் மூஞ்சி குத்தே பேசுறது இல்லை தெரியுமா உனக்கு? நீ என்னமோ சுழுவா சொல்லிட்ட, அதுங்களுக்கு என்ன பாடுபடுத்துவானுங்களோ, இது என்ன ரணங்களும் ஆகுமோ. ரெண்டு ஊடும் சரியான சண்டை போட்டுன்னு உக்காந்துங்குதுங்க. இவங்கிறானே ஒருத்தன் கோல் மூட்டினானே, அவன் சொல்ல கேட்டுன்னு இந்த பாய் ஆடுது பாரு. அதுதான் எனக்கு ஆச்சரியம். அவனே சரியான கோல் மூட்டிக்காரன், ஊர்ல எல்லாருக்கும் தெரியுமா அவனை பத்தி. அவனை சொன்ன யாருமே காதுல வாங்க மாட்டாங்கம்மா. இந்த பாய் போய் அவனை பேச்சு கேட்டுக்கணும் நம்ம வீட்டு குழந்தைங்களை இப்படி பண்றமேன்னு சும்மா இருக்குமா? உச்சோ போங்கோ, என்னதான் ஆக போகுது இந்த வீட்டுலனே தெரிலம்மா எனக்கு. பாவம் அந்த புள்ளிங்கோ. நீ தான் கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சா பண்ணம்மா. சரி சரி, எனக்கு வேற வீட்டில் வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன். என்ன?